வணக்கம் நண்பர்களே. சுப்ரபாரதி மணியன் அவர்கள் எழுதியிருக்கிற ஒவ்வொரு ராஜகுமாரிக்குள்ளும் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கதையில் ஒரு 8 வயது மதிப்புள்ள ஒரு சிறுவன் வருகிறான். அவன் தான் அந்த கதையை சொல்கிற மாதிரி கதை எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கதையினுடைய தொடக்கத்திலிருந்து நிறைவு வரையில் அசைவ உணவு, நான் வெஜிடேரியன், ரொம்ப குறிப்பாக ஆட்டுக்கறி, கோழிக்கறி, அது சமைக்கிறது, சாப்பிட்றது என்பது பற்றிய குறிப்புகள் மிக அழகாக நுணுக்கமாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் அடிக்கடி அசைவ உணவு கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும், ரம்ஜான் போன்ற நாட்களில் உணவு கிடைக்கும் என்கிற அந்த பள்ளி மாணவர்கள் வயதினுடைய அந்த சிந்தனைகள் இதில் பதிவாகி இருக்கிறது. இதில் இந்த கதை சொல்லியாக இருக்கிற இந்த 8 வயது பையனுடைய அப்பா ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர். அவங்க அம்மா, அந்த பையனுடைய அப்பா அம்மா இருக்கிறாங்க. அது போக கதை சொல்லியா இருக்கிற பையனுக்கு பழனிவேல் என்ற பெயரில் ஒரு தம்பி ஒருத்தவன் இருக்கிறான். இந்த 4 பேர் அடங்கிய குடும்பம். அப்பா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஷேக் மொஹிதீன் அப்படின்ற ஒரு பாய் கடைக்கு போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வருவார். அப்பா கிட்ட சில நேரத்தில் காசு இருக்கும், பாதி காசு தருவார். சில நேரத்தில் அடுத்த வாரம் கணக்கில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வருவார். ஆனால் மொய்தீன் அப்பாவிடம் கடன் கேட்டு வந்ததை நான் பார்த்ததில்லை. கறியை வாங்கிட்டு உள்ளே வரும்போது அம்மா வெங்காயத்தை உரிச்சிட்டு இருப்பாங்க, பச்சை மிளகாயில் சாந்து அரைப்பாங்க. மொத்தம் 1/2 கிலோ கறி தான் வாங்குவார். ஆனால் 4 பேர் சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு கணக்கை கூட எழுதியிருப்பாங்க சுப்ரபாரதி மணியன். ஆளுக்கு ஒரு 10 துண்டு, சின்ன சின்ன துண்டு கறி கிடைக்கும். அம்மாவுக்கு கடைசியாக அல்லது ஒரு துண்டோ அல்லது 2 துண்டோ தான் கிடைக்கும். கோழிக்கறியும் அப்படிதான். கோழியை வாங்கிடுவாங்க, ஒரு 10 நாள் தீனி போட்டுட்டு அது லீவு நாளில் அதை கோழியை அறுத்து கறியாக சமைப்பாங்க. ஆடாக இருந்தால் அந்த மூளை பகுதியும், கோழியாக இருந்தால் அந்த குடல் பகுதிக்கும் அது அந்த சுவை நல்லா இருக்குன்றதால இந்த பையனுக்கும் அவன் குட்டி தம்பிக்கும் ஒரு சின்ன போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கறி சாப்பிடும்போது அந்த தலைப்பகுதியை தம்பிக்கு வச்சிடறாங்க பழனிவேலுக்கு. இதனால் அந்த கதையை சொல்லியா இருக்கிற இந்த அண்ணன் பையன் கோவப்படுறான். அந்த நேரத்தில் திடீர்னு அவசரப்பட்டு தம்பியினுடைய தலையை செவத்தில் மோதிடுறான். மோதினோடனே தம்பி தலையிலேருந்து கொட கொடன்னு ரத்தம் வருது. அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு இருக்க கையாலேயே அவனை ஓங்கி அடிச்சிடுறாங்க. பயந்து போய் அழுதுகிட்டு நிற்கிறான். அட பாவின்னு சொல்லிட்டு அவனுக்கு தலையில் கட்டுப்போட்டு போய் கூப்பிட்டு வராங்க. அவன் 2 மாதம் கட்டுப்போட்டுட்டு இருக்கிறான். இந்த 2 மாதமாக அந்த வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லாமல் இருக்குது. எப்பாவது ஒரு தடவை 2 தடவை அவங்க அக்கா வீட்டுக்கு போய் சமைச்சிட்டு வருவாங்க.
இந்த கதையினுடைய முடிவா அம்மாவை கட்டிக்கிற முறைக்கு உள்ள மாமா ஒருத்தவர், சேவக்கட்டு சின்ன தம்பின்னு ஒருத்தர் வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, சேவல் போட்டிக்கு போகிறவர். இவருடைய சேவல் ஜெயிக்கும் போது அந்த தோத்து போன சேவலை எடுத்துகிட்டு வந்து கறி செஞ்சு சாப்பிடுவார். அதுக்கு பேர் கோச்சுக்கறின்னு பேர். இவங்க ஊர் பக்கமாக வந்து ஒரு போட்டியில் ஜெயிச்சிட்டதால அந்த கோச்சுக்கறி சமைக்கிறதுக்காக இவங்க வீட்டுக்கு வராரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க வீட்டில் கறி குழம்பு வாசனை வரப்போகுது. கதையினுடைய முடிவில் ஒரு திருப்பத்தோடு கதை முடிகிறது. அம்மாவிற்கு மாமா மேல் சின்ன வயதில் ரொம்பவும் இஷ்டமா. நானே அவரை கல்யாணம் பண்ணியிருந்தா இப்படியா உடக்கா மாதிரியா இருப்பேன், சேவல் கட்டு கோழி மாதிரி கோச்சு கறியை தின்னுட்டு நிமிர்ந்து நிற்பேன். ஒரு புது கதையை கேட்கிற சுவாரஸ்யத்தில் நான் உட்கார்ந்தேன். நன்றி, வணக்கம்.